வணக்கம் மக்களே எல்லாருக்கும். இப்போ வந்து டைம் வந்து பத்து மணி ஆயிட்டுது. நல்ல வெயில் அடிக்குது. வாங்க சூரியன் இந்த இந்த மாதிரி சூரியன் மறைக்குது. இந்த கடக்கு கடலில் குளம் இருக்குது, கடலில் குளம் இது. இந்த பஸ் போகுது, எங்களை பஸ் தான், எங்களை பஸ் இது. இப்படியே பாருங்க, இதெல்லாம் இந்த மீன் மீன் தூண்டில் வாங்கி வாங்கி வச்சுக்கிறேன் நான். இவ்வளோ பத்து தூண்டில் இருக்குதுல்ல. சனிஞாயிறு மீன் பிடிக்க போகலாம், இல்லாட்டி இப்போ என்னென்னு தெரியலை. இல்லாட்டி திங்கக்கிழமை போகணும். வேலை முடிஞ்ச பிறகு. இங்கே பார்த்தீங்களா, நல்லா வடிவேலை கண்டு பார்த்தீங்களா, இவ்வளோ தூண்டில் இதுதான். இந்த இந்த மீன்லாம் கொண்டு எறிகிறோம் நாங்கள். இந்த இது இதில் கட்டி போட்டு இதில் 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 கட்டிட்டு இதில் கட்டிட்டு இதில் குழுவி போட்டு எறிகிற மீனை கொண்டு. என்னுடைய வேம்பேக்கு நீங்கள் வீடுக்கு வந்தீங்கன்னா, வேம்பேக்கு வந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இது தூண்டு தருவோம். நீங்கள் இது இது வாங்கணும். நீங்கள் இது வாங்கி கடையில் இருக்குது, கடையில் வாங்கினீங்கன்னா இது இது உங்களுக்கு ஃப்ரீயாக தரலாம். இதை வாங்கி கொண்டு போய் நீங்கள் மீன் பிடிச்சி கொண்டு போய் வந்து சமைக்கலாம். நீங்கள் பேனில் வந்து இந்த கொடுக்க போகிறோம் தானே வீடுகளில். அந்த வீடு உங்களை அது கடற்கரை இருக்குது. அந்த அந்த வீடுக்கிட்ட அந்த வீட்டுக்கு போனீங்கன்னு சொன்னால் உங்களுக்கெல்லாம் அங்கே நல்லா பெரிய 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 மீன் ஒரு ரெண்டு கிலோ மூணு கிலோ நாலு கிலோ அஞ்சு கிலோ மீன்லாம் பிடிக்கலாம். இங்கே பார்த்தீங்களா தூண்டில் பார்த்தீங்களா, இது பார்த்தீங்கன்னா வடிவாக இருக்குன்னு பாருங்க. மேலே அப்படியே குளத்தை பாருங்க. அப்படியே இதுக்கெல்லாம் இருக்குது மீன் பெட்டிகள், மீன் சாமான்கள் அதுக்கே இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா சோப்புகள், கத்திரிக்கோள்கள், பேக்குகள், இதுக்குள்ளே மீன் இதுக்கெல்லாம் இருக்குது. என்னுடைய சேனலை ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ வந்து கருத்து எழுதுங்கோ. இங்கே பார்த்தீங்களா கார் ஒன்று வருது பாருங்க. இது மெயின் ரோடு, இது ஒஸ்லோ மெயின் ரோடு. இது இது அப்பல் மரம். இது அப்பல் கொஞ்சம் இந்த முறை இந்த முறை குறையாக தான் காய்ச்சிருக்கு. அது உருளைக்கிழங்கு, அது உருளைக்கிழங்கு.
இது உருளைக்கிழங்கு தான். இது வந்து ஃபேரை ஃபேரை பார்த்தீங்களா, காய்ச்சல் ஃபேரை. இது நான் தான் அந்த இது நான் வச்ச அப்பள் தெரியும் பாருங்க. நான் சாப்பிட்டுட்டு கொட்டையில் போட்ட இது அப்பளம் அந்த அந்த அப்பள் நல்லா வளர்ந்துட்டுது. அது காய்க்கிறதுக்கு நான் செத்து போன அப்புறம் காய்க்கும் நினைக்கிறது தெரியலை எனக்கு என்னன்ட்டு. இது வந்து உள்ளி, உள்ளியும் வச்சுருக்குது, மற்ற இதுவும் வச்சுருக்குது, உருளைக்கிழங்கும். இந்த கிழங்கு அடுத்த மாதம் கிண்டலாம், அடுத்த மாதம் கிண்டலாம். எல்லாருக்கும் இப்போ வந்து நான் வந்து இவ்வளோ வந்து மீன் தூண்டில் பார்த்தீங்களா, எவ்வளோ தூண்டில் வச்சுக்கிறேன்.
வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் துவண்டு போகாதே. உன்னை உடைப்பதற்கு ஒரு தருணம் உண்டென்றால் உன்னை உருவாக்குவதற்கும் பல தருணங்கள் காத்திருக்கின்றன.
இது வந்து பேக்கில் வச்சு கொண்டு போகலாம். இந்த தூண்டில் பேக்குகள் கையில் பின்னால் கொழுகின்னு போவீங்க, பேக் தானே, அதில் வச்சு கொண்டு போகிற தூண்டில்.
எவ்வளவு பெரிய பிரச்சனை என்றாலும் நான் இருக்கிறேன். உன்னை காப்பேன் என்ற நம்பிக்கையுடன் பயணம் செய். இறை நம்பிக்கை உன்னை காக்கும்.
இது வந்து கார்கள் போய் கார் போய்க்கில் கொண்டு போகிற தூண்டில்கள் பார்த்தீங்களா.
தைரியமாக இரு.
இப்போ கடற்கரை அங்கால அங்கால குளம் இருக்குது, குளம் அது. இங்கே முதல்ல ஒன்றும் இல்லை அதுக்குள்ள, வேறு தனியாக மீன் தான் இருக்குது அதுக்குள்ள. இங்கே பார்த்தீங்களா இந்த மீன், இந்த இது இரும்பு மீன். இது இதை போட்டுட்டு தான் போடுறது. மீன் வேட்டைக்கு போகணும். பார்த்தீங்களா இவ்வளோ வடிவாக இருக்குண்டு. ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பத்து தூண்டில் இருக்குது. இதில் பத்து பேர் வந்தால் பத்து பேரும் போய் மீன் பிடிக்கலாம். நீங்கள் வந்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் எங்களோட பேம்பே கொடுக்க போகிறோம் தானே, அங்கே வந்தீங்கன்னா எங்கள்கிட்ட கேட்டீங்கன்னா வந்து நான் மீன் வேணுமெண்டு எங்களுக்கு இந்த மீன் பிடிக்கிற தூண்டில் வேணுமென்று தானே உங்களை தருவோம் நாங்கள். நீங்கள் மீன் வந்து வாங்க, இந்த மீன் நீங்கள் வாங்கணும் கடையில், இந்த மீன் கடையில் வாங்கணும். இந்த தூண்டு தரலாம் உங்களுக்கு ஃப்ரீயாக உங்களுக்கு தரலாம். பார்த்தீங்களா எவ்வளோ தூண்டில் ரெண்டு. நல்ல வெயில் அடிக்குது. எல்லாருக்கும் இப்போ வந்து நான் வந்து இவ்வளோ வந்து மீன் தூண்டில் பார்த்தீங்களா எவ்வளோ தூண்டில் வச்சுக்கிறேன். இது வந்து பேக்கில் வச்சு கொண்டு போகலாம். இந்த தூண்டில் பேக்குகள் கையில் பின்னால் கொழுகின்னு போவீங்க, பேக் தானே, அதில் வச்சு கொண்டு போகிற தூண்டில். இது வந்து கார்கள் போய் கார் போய்க்கில் கொண்டு போகிற தூண்டில்கள் பார்த்தீங்களா. இப்போ கடற்கரை அங்கால அங்கால குளம் இருக்குது, குளம் அது. இங்கே முதல்ல ஒன்றும் இல்லை அதுக்குள்ள, வேறு தனியாக மீன் தான் இருக்குது அதுக்குள்ள. இங்கே பார்த்தீங்களா இந்த மீன், இந்த இது இரும்பு மீன். இது இதை போட்டுட்டு தான் போடுறது. மீன் வேட்டைக்கு போகணும். பார்த்தீங்களா இவ்வளோ வடிவாக இருக்குண்டு. ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பத்து தூண்டில் இருக்குது இதில். பத்து பேர் வந்தால் பத்து பேரும் போய் மீன் பிடிக்கலாம். நீங்கள் வந்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் எங்களோட பேம்பே கொடுக்க போகிறோம் தானே. அங்கே வந்தீங்கன்னா எங்கள்கிட்ட கேட்டீங்கன்னா வந்து நான் மீன் வேணுமென்று எங்களுக்கு இந்த மீன் பிடிக்கிற தூண்டில் வேணுமென்று தானே அவங்கள தருவோம் நாங்கள். நீங்கள் மீன் வந்து வாங்க, இந்த மீன் நீங்கள் வாங்கணும் கடையில், இந்த மீன் கடையில் வாங்கணும். இந்த தூண்டு தரலாம் உங்களுக்கு ஃப்ரீயாக உங்களுக்கு தரலாம். பார்த்தீங்களா எவ்வளோ தூண்டில் ரெண்டு. நல்ல வெயில் அடிக்குது.